அனுதினமும் கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக இந்த நாட்டின் பிரதம மந்திரி சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக அப்பட்டமான வெறுப்பு பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறார், வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார். நேரடியாக மோடிக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு துப்பு இல்லை. பேசுனது மோடி, நீ எதுக்கு நட்டாக்கு நோட்டீஸ் அனுப்புற? இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னாரு, அன்னைக்கு போட்டிருக்கணும். ரெண்டு எருமாடு இருந்தால் ஒரு எருமாடு முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னா அன்னைக்கு போட்டிருக்கணும். பிரதமர் மீது நீங்கள் வெளிப்படையாக மாநில காவல்துறைகள் வழக்கு பதிவு செய்யலாம், சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அது. சனாதன தர்மத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசுனதுக்கு இந்தியா போகிற ஆறு இடங்களில் வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு நியாயம், மோடிக்கு ஒரு நியாயமா?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். இன்னைக்கு முக்கியமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்குது. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் Mallikarjuna Kharge வந்து தேர்தல் ஆணையம் வாக்கு சதவீதம் பதிவு சதவீதம் சரியாக சொல்கிறது இல்லை, தாமதப்படுத்துகிறாங்க, முன்னுக்கு பின் முரணாலாம் வருது, ஒரிஜினல் ஓட்டர்ஸ் டேட்டாவும் கொடுக்கல அப்படிங்கிற விஷயங்களை இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துக்கு தேர்தல் ஆணையம் வந்து பதில் கொடுத்துருக்குது. அதில் கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. முதல் முறையாக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து ஒரு காட்டமான கண்டனம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவர், ஷேடோ பிரைம் மினிஸ்டர், பிரிட்டிஷ் சிஸ்டமாக இருந்ததுன்னா இப்போ Mallikarjuna Kharge will be the shadow prime minister. அவருக்கு இப்படி ஒரு கடிதத்தை அவர் ட்விட்டரில் வந்து எதிர்கட்சிகளுக்கு எழுதின கடிதத்தை ட்விட்டரில் பதிவு பண்ணியிருந்தார். அதுக்கு நேரடியாக இவன் பதில் சொல்லுது, Election Commission பதில் சொல்லுது. சி அவர் அவங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு அவர் எழுதின கடிதத்துக்கு முந்திரி கொட்டை மாதிரி முள்ள பூந்து எதுக்கு Election Commission பதில் சொல்லணும்? ஸோ இது தன்னுடைய சுய தன்மையை இந்த கமிஷன் இழந்து விட்டது என்பதற்கு இதுவே சரியான சாட்சி. யோசிச்சு பாருங்கள், அனுதினமும் கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக இந்த நாட்டின் பிரதம மந்திரி சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக அப்பட்டமான வெறுப்பு பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறார், வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் கண்களை மூடிக்கொண்டு மகாத்மா காந்திக்கு பிடித்த, நம்ம பிடிஆர் போட்டிருந்தார்ல ஒரு ட்வீட்டு, மகாத்மா காந்திக்கு பிடித்த அந்த மூணு குரங்கு பொம்மையாக Election Commission மாறிடுச்சுன்னு. என்ன பொம்மை அது? காந்திஜிக்கு பிடிச்சது. தீயதை பார்க்காதேன்னு கண்களை மூடிக்கும், தீயதை கேட்காதேன்னு காதுகளை மூடிக்கும், தீயதை பேசாதேன்னு வாயை மூடிக்கும். இந்த பொம்மை தான், இந்த மூணு குரங்கு பொம்மை தான் இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன்னு மா பிடிஆர் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதானே இன்றைக்கி உண்மை. இவ்வளவு தூரம் வெறுப்பு பேச்சை பிரதம மந்திரி பேசுகிறாரு. நேரடியாக மோடிக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு துப்பு இல்லை. மாறா என்ன பண்ணுது? பிஜேபி தலைவருக்கு லெட்டர் எழுதுது, நட்டாக்கு லெட்டர் எழுதுது. பேசுனது மோடி, நீ எதுக்கு நட்டாக்கு நோட்டீஸ் அனுப்புகிற? ரஞ்சித் சுர்ஜேவாலா காங்கிரஸ் தலைவர் ஹேமமாலினியை பற்றி, பெண்களை பற்றி பேசும்போது நோட்டீஸ் அனுப்பிச்சு ரெண்டு நாள் பிரச்சாரத்தை அவருக்கு தடை பண்ணுற. கேசிஆர் பிரச்சாரம் பண்ணும்போது அவருக்கு எதிராக இதே மாதிரி காங்கிரஸை கேவலமாக பேசிட்டாருன்னு அவருக்கு ரெண்டு நாள் பிரச்சாரத்தை தடை பண்ணுற.
ஆந்திரா
ஆந்திரா சிஎம் சந்திரபாபு இவருக்கு ஜெகனுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புகிற. இங்கே நேரடியாக பிரதமர் வந்து தினம் வாயை திறந்தாலே இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார், உமிழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எதிராக நீங்கள் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்ப கூட உங்களால் முடியல. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை யாருமே பேச மாட்டேன்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜஸ்டிஸ் பிஎஸ் ஜோசஃபும் justice Nagarathna P V Nagarathna bench இந்த வெறுப்பு பேச்சு பேசுபவர்களுக்கு எதிராக போலீஸ் சுவோமோட்டோவாக ஆக்ஷன் எடுக்கணும். இந்தியா முழுவதும் போடப்பட்ட உத்தரவு, ஒட்டுமொத்த தேசத்துக்கும் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் போடப்பட்ட உத்தரவு. Law and order is state subject. So எல்லா மாநிலங்களுக்கும் காவல்துறைக்கும் டெல்லி வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஹோம் மினிஸ்ட்ரிக்கும் போடப்பட்ட உத்தரவு என்பது, யாவர் ஒருவர் வெறுப்பு பேச்சு பேசினாலும் புகார் யாராவது கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்க வேண்டாம், சோமோட்டோவாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் என்பது ஜஸ்டிஸ் ஜோசப் ஜஸ்டிஸ் நாகரத்னா பெஞ்சோட omnibus order. It's a fiat, India முழுவதுக்குமான உத்தரவு அது. அப்படி பார்த்தீங்கன்னா பிரதமர் மீது நீங்கள் வெளிப்படையாக மாநில காவல்துறைகள் வழக்கு பதிவு செய்யலாம். சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அது. The prime minister is not about the criminal law. இந்திய தண்ட இந்திய தண்டனை சட்டத்துக்கு மேம்பட்டவர் அல்ல பிரதமர்.
ஒரு கேஸ் இல்லை, ஒவ்வொரு வரைக்குமே கேஸ் போட முடியும்.
ஒவ்வொரு வரைக்கும் கேஸ் போட முடியும். காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை, முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கைன்னு முத முதல்ல அவர் சொன்னார், அன்னைக்கு போட்டிருக்கணும். நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுபவர்கள் யாரு, அன்னைக்கு போட்டிருக்கணும். அவுரங்கசீப்புகளோட வாரிசுகள் நாங்க, அன்னைக்கு போட்டிருக்கணும்.
ஓட் ஜிகாதி
ஓட்டு ஜிகாதி நாங்க, அன்னைக்கு போட்டிருக்கணும். இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னாரு, அன்னைக்கு போட்டிருக்கணும். ரெண்டு எருமாடு இருந்தா ஒரு எருமாடு முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னா அன்னைக்கு போட்டிருக்கணும். Election Commission டைரக்டும் பண்ணல, மாநில காவல்துறைகளும் அமைதியாக வேடிக்கை பார்க்குது. ஏன் அவங்க எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, ஆறு ஏழு மாநிலங்கள் எதிர்கட்சி ஆளு, பத்து மாநிலங்களுக்கு மேலே எதிர்கட்சிகள் ஆளுது. அதில் குறிப்பாக ஆறு ஏழு மாநிலங்கள் இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, இந்தியா அலையன்ஸில் இருக்கக்கூடிய இந்தியா பிளாக்ல இருக்க வெஸ்ட் பெங்கால். யாரும் புகார் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஒன்றுமே நடக்கல. Election Commission வேடிக்கை பார்க்குது. ஒரு கூட்டம் ரெண்டு கூட்டம் இல்லைங்க, தொடர்ந்து பேசுகிறார் பிரதமர்.
ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி தொடங்கி
தொடங்கி இன்ன வரைக்கும் பிரதமர் பேசி இருபது நாளாக பேசிட்டு இருக்கார். நினைத்தே பார்க்க முடியாத வெறுப்பு பேச்சு, நத்திங் பட் ஹேட் ஸ்பீச். இது ஹேட் ஸ்பீச் இல்லைன்னா வேற எது ஹேட் ஸ்பீச்? சனாதன தர்மத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசினதுக்கு இந்தியா போகிற ஆறு இடங்களில் வழக்குகள் போடப்பட்டிருக்கு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு கட்டத்தில் ஏன் அவர் மீது காவல்துறை தானாக முன்வந்து ஹேட் ஸ்பீச்சில் நடவடிக்கை எடுக்கலன்னு உயர்நீதிமன்றம் கேட்டது. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை?
அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு நியாயம், மோடிக்கு ஒரு நியாயமா?
இன்னொரு விவகாரம் என்ன அப்படின்னா, இதே தேர்தல் ஆணையம் ட்விட்டரில் கர்நாடகா பாஜக போடப்போ எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் வந்து நோட்டீஸ் கொடுக்குது. அதுவும் வந்து ட்விட்டருக்கு தான் எழுதுது. எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, ட்விட்டருக்கு எழுதுது. போஸ்ட்டு போட்டவன்ட்ட போய் போஸ்ட்டை எடுறா அப்படின்னு சொல்லாமல் ட்விட்டருக்கு போயிட்டு அவன் போஸ்ட்டு போட்டிருக்கான் அவன் பிளாட்ஃபார்மில், அந்த போஸ்ட்டை கொஞ்சம் டெலிட் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு ட்விட்டர்கிட்ட அமெரிக்காவுக்கு இங்கேருந்து மெயில் அனுப்புனாங்க.
எவ்வளோ கேவலமாக இருக்குது. அப்பட்டமாக மதவெறியை தூண்டக்கூடிய அந்த வீடியோஸு அதை நட்டா ஷேர் பண்ணுறாரு. கர்நாடகா கவர்மெண்ட்டில் கேஸே போட்டிருக்காங்க நட்டா மேலே. குறைஞ்சபட்ச தர்மம், குறைஞ்சபட்ச நீதி, நேர்மை, நியாயம் கூட இல்லையே. நீ டைரெக்டாக பிஜேபிக்கு தானே எழுது, இல்லை பொத்தினா அது இருன்ற நான். அப்போ எதுவும் யார் மேலே நடவடிக்கை எடுக்காது, அமைதியாரு. நீங்கள் யார் மேலே நடவடிக்கை எடுக்காதீங்க, you be keep quiet. அந்த வடிவேலு கவுண்டமணி காமெடியில் வரல, ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரியும் இருக்கணுன்ற மாதிரி, நீ யாருக்கு நடவடிக்கை, யாருக்கு தாக்கீது அனுப்பணுமோ, யாருக்கு நோட்டீஸ் அனுப்பணுமோ அவங்கள விட்டுட்டு அவன் பிளாட்ஃபார்ம் அவனுக்கு அனுப்புகிற. அப்போ இவ்வளோ ஓர வஞ்சனையாக செயல்படக்கூடிய கமிஷனு இப்போ கார்கேக்கு லெட்டர் எழுதுறதுன்றது, அதுவும் அவர் வந்து அவர் தங்களோட கட்சி பார்ட்னர்ஸுக்கு அவர் லெட்டர் எழுதுறாரு.
அது வந்து அந்த
It's an internal matter between Congress and its alliance partners. அதில் நீ எப்படி மூக்க நுழைப்ப?
கேட்டால் ட்விட்டரில் நீங்கள் போட்டுட்டீங்க, அது பொது வெளியில் இருக்குது, அதனால் நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிறாங்க.
ஆ சரி, அந்த நியாயத்தை வச்சுப்போம். இந்த நியாயத்துக்கு நான் போகிற இடம்லாம் விஷத்தை கக்குறாருல பிரதம மந்திரி, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கக்கு கக்குறாருல. முஸ்லீம்களை முதன் முறையாக நான் கேட்கிறேன், முஸ்லீம்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்லாம் வெளிப்படையான மிரட்டல் இல்லை. எலெக்ஷனா இது?
மன்மோகன் சிங் பேசினார்னு பிஎம்ஓவில் ரெக்கார்டில் ஆர்கைவ்ஸில் இருக்க ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி பொய்யா பேசுகிறார். அவர் டிபார்ட்மெண்ட்டு கீழே இருக்க ரெக்கார்டு அதையே அவர் மாற்றி பேசுகிறார். ஆனாலும் இந்த ஆக்ஷன் எடுக்கல.
எந்த ஆக்ஷன் இல்லை. பச்சையாக போய் பேசுகிறாரு, ட்விஸ்ட் பண்ணி பேசுகிறாரு. உன்ன மாதிரியே உங்களை மாதிரியே அவரும் ஒரு பிரதம மந்திரியாக இருந்தார். ஐயா, நாளைக்கு நீங்கள் முன்னாள் பிரதமர், முன்னாள் பிரதமர் என்பதுதான் நிரந்தரம். நம்ம பீட்டர் அல்ஃபோன்ஸ் சொல்லுவார் அசம்பிளியில், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் பிரதமர் தான் நிரந்தரம். முதலமைச்சர், எம்எல்ஏ, பிரதமர்ன்றது டெம்பரரி.
ஐந்தாண்டு தான்.
ஆமாம், அவ்வளோதான். ஒரு நிமிஷத்தில் எல்லாம் மாறிடும். No one is indispensable, nothing is inevitable. இவங்க தான், இவங்க இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு யாருமே கிடையாது. இதுதான், இது இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு எதுவுமே கிடையாது. இந்த தேர்தல் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு, யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறான்றது அன்னைக்கு தெரியும். யார் வேணால் ஜெயிக்கட்டும், யார் வேணால் தோக்கட்டும், மக்கள் தீர்ப்பு, அதை நாம் ஏற்றுக்கொள்ள தான் கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் ஒன்று மறந்துடாதீங்க, இந்த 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 தேர்தல் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு வரலாறில் பேசப்படும். ஏனெனில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதம மந்திரி கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு நான்கு சுவர்களுக்குள் நாலு நண்பர்களிடையே உரையாடும் பொழுது நீங்கள் பேச துணியாத விஷயங்களை லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் தினந்தோறும் பேசி கொண்டிருந்தார். மூணு மூணுலேருந்து அஞ்சு கூட்டம் தினமும் பேசிக்கிட்டு இருக்கார். இஸ்லாமிய வெறுப்பை கற்பனை கூட செய்து கொள்ள முடியாத இஸ்லாமிய வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார். சொந்த நாட்டு மக்கள், நீங்கள் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் பிரதம மந்திரி, படித்தவன் படிக்காதவன், ஆணு பெண்ணு, திருநங்கைகள், திருநம்பிகள், இந்துக்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள் எல்லாரும் ஒரு அறிவுள்ள அமீபா பூச்சிலேருந்து ஆறு அறிவுள்ள மனிதர் வரையணுவோம். அந்த மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் தான் பிரதம மந்திரி, ராஜ தர்மான்வான். எல்லாரையும் சமமாக பாதிக்கணும். கேவலம் தேர்தல் வெற்றிக்காக ஒரு தரப்பு மக்களில் ஒரு பிரிவினரை இன்னொரு பிரிவினருக்கு எதிராக மோத விட்டு அதில் நீங்கள் குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறீர்கள், ரத்தம் குடிக்க துடித்து கொண்டிருக்கிறீர்கள். எஸ்சி எஸ்டி மக்கள்கிட்டேருந்து இடஒதுக்கீடை பிடுங்கி முஸ்லீம்ஸ்க்கு கொடுத்துருவான்னு தொடர்ந்து பேசுறது மூலமாக தாழ்த்தப்பட்ட மக்களை, ஷெட்யூல் இன மக்களை, பட்டியலின மக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பி விட்டு கொண்டிருக்கிறார் மோடி.
அதுலேயும் ஒரு பொய் சொன்னார். நாங்கள் கர்நாடகாவுக்கு வந்து அதை பிடுங்கி வந்து நாங்கள் ஓபிசி கொடுத்தோம். ஆனால் அவங்க கொடுத்தது வந்து லிங்காயத்துக்கு ஒக்கலிகாக்கு, அவங்க வந்து எஃப்சியில் இருக்காங்க.
லிங்காயத்துக்கு எஃப்சியில் இருக்காங்க, அதுவும் பொய். அப்புறம் நீ கொடு நீங்கள் சொல்கிற அந்த முஸ்லீம் இடஒதுக்கீடு, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் முஸ்லீமுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்றார். நல்லது. யாரோட கூட்டணி சேர்ந்திருக்கீங்களோ அந்த தேவகோட தான் தொண்ணூற்றி நாலில் அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்துறவர்.
குஜராத்தில் அவரே கொடுத்துருக்காரு. அதை ஏஎன்ஐயில் பெருமையாக பேட்டியும் கொடுத்துருக்காரு முதலமைச்சராக இருக்கும்போது.
பேசி எழுபத்தோரு சமூகம் இருக்கும்போது எழுபத்தோரு சமூகங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன்றாரு. சந்திரபாபு நாயுடு இப்பயும் அவர் பிரச்சாரத்தில் நான் முஸ்லீம்ஸ்க்கு நாலு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுப்பேன்றாரு. இங்கே இவரால் அங்கே நலிகள் பதினாலு மாநிலங்களில் இருக்குது.
இந்தியா வந்து பதினாலு மாநிலங்கள்ல இருக்கு.
மேனிஃபெஸ்டோவில் மோடி படம் இல்லாமல் போடுறாங்க. மோடியால் சந்திரபாபு நாயுடு நலிந்து கொண்டிருக்கிறார், அவருடைய வெற்றி வாய்ப்பு அங்கே பறிபோய் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த தேர்தல் நான் மறுபடியும் சொல்கிறேன், யார் வேணால் ஜெயிக்கட்டும், யார் வேணால் தோக்கட்டும், மக்கள் தீர்ப்பது, அதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் வரலாறு இந்த தேர்தலை மறக்காது. ஏன்னா ஒரு பிரதம மந்திரி சுதந்திர இந்திய வரலாறில் நாடு விடுதலை அடைந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாகிறது. பதினைந்து பதினாறு பிரதம மந்திரிகள் இருந்தார்கள். எந்த பிரதம மந்திரியும் கனவிலும் கருதாத ஒரு இழிவான காரியத்தை தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு கூட்டம் அஞ்சு கூட்டத்தில் மோடி பேசி கொண்டிருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை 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 விதைத்து கொண்டிருக்கிறார். இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஏன்னா எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு.
இந்த Election Commission வந்து கார்கேக்கு பதில் கொடுத்ததுல வந்து ஒரு வாதம் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்போதைய தமிழ்நாடு கவர்னருக்கு வந்து இதே மாதிரி மைண்ட் your own பிஸ்னஸ்னு Election Commission சொல்லிச்சு. ஒரு கவர்னருக்கே சொல்லும்போது இவர் ஒரு கட்சித் தலைவர் தானே, பேசும்போது பதில் கொடுக்க தானே செய்வாங்கங்கிற ஒரு பாயிண்ட்.
இல்லை, அது வேற கேஸு. அது வந்து உண்மையிலேயே ரோசையா தன்னுடைய எல்லையை மீறினார். ஜெயலலிதா பேச்சை கேட்டு ஆடினார். ரோசையா என்ற ஒரு ஆளுநர் ரொம்பவும் ஒரு மலிவான ஆளுநர். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் காங்கிரஸால் நியமிக்கப்பட்டாலும் அவர் ஜெயலலிதாவின் கைப்பாவையாக செயல்பட்டார். I think நாலு தொகுதிகளில் என்னமோ தேர்தல் கமிஷன் தேர்தலை ஒத்தி வச்சப்பன்னு நினைக்கிறேன் நான்.
இரண்டு தொகுதிகளும் இன்னும் அரவக்குறிச்சி தொகுதியும் இன்னொரு தொகுதி.
தஞ்சாவூரில் ஒரு தொகுதி, அதையும் அப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷன் போ போடுறதுல தாமதம் ஏற்பட்டது. அதற்காக ஒரு கமிஷனுக்கு வந்து எக்ஸாக்டாக தெரியல எனக்கு. ஆனால் உண்மையிலேயே அது வரம்பு மீறிய செயல். Election Commission ஜெயலலிதா சொல்படி ஆடு ஆடுகிறார் ஆளுநர் தான் அன்றைக்கு பத்திரிகைகள் எழுதினேன் எட்டு வருஷம் முன்னால். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மே நினைக்கிறேன். அப்போ தேர்தல் கமிஷன் சொன்னது கரெக்டு, நீங்கள் வேலையை பார்த்துன்னு போகணும். ஏன்னா வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஜனாதிபதி கூட தலையிட முடியாதுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்ஸ் எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நோ கோர்ட்ஸ் கார் இன்டர்ஃபியர்.
பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் யாருமே இன்டர்வீன் பண்ண முடியாது. நம்ம சிஸ்டம் அவ்வளோ அற்புதமான சிஸ்டம். அதனால தான் அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு கோவம் வந்தது. ரோசையா எழுதின கடிதம் எந்த கவர்னரும் செய்யாத ஒரு கேவலமான காரியம் அது. அதையும் இதையும் ஒப்பிட முடியாது. இது இன்டர்னல் கம்யூனிகேஷன், அவங்களுக்குள்ள கமிஷனுக்கு எழுதலை, அவங்க அவங்க தங்களுடைய ஆதரவு கட்சிகளுக்குள்ள அவங்க அதை எழுதுறாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து சொல்கிற வார்த்தை வந்து எங்களுடைய இன்டெகிரிட்டியை கொஷின் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க, அதை எப்படி நீங்கள் பேசலாம்?
உங்களுக்கு இன்டெகிரிட்டின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு பிரதம மந்திரி வெளிப்படையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக, ஒரு சமூகத்துக்கு எதிராக தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு கூட்டம், அஞ்சு கூட்டம், ஆறு கூட்டம் பேசுகிறாருங்க. குஞ்சுங்குழுவம் உட்பட எல்லாம் பேசுகிறான். ஹோம் மினிஸ்டர் பேசுகிறாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா ஷரியத் லாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடும்னு யூபி சீஃப் மினிஸ்டர் பேசுகிறாரு. ராமர் கோயிலை இழுத்து பூட்டிடுவான், பாபர் மசூதிக்கு பாபருக்கு கொடுத்துருவான்றான். எல்லாமே வெறுப்பு பேச்சுங்க. தாலி அறுத்து கொடுப்பான்றாங்களே, அதை விட ஒரு கேவலமான பேச்சு இருக்க முடியுமாங்க? Every day speaks against Muslims. S C எஸ்டிக்கிட்ட பறிச்சு கொடுத்துருவாங்க. என்ன பண்ணுச்சு கமிஷன்? எல்லாம் பொது வெளியில் கொட்டி கிடக்குது, டிஜிட்டல். அதான் சொல்கிறேன், இன்னும் இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு இருக்கும் எல்லாம். அப்போ எந்த கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காத கமிஷன் சொன்னீங்க. கர்நாடகா பிஜேபி ஒரு அப்பட்டமான மதவெறி பிரச்சாரத்தை சோஷியல் மீடியாவில் பண்ணுறான். நீ முதல்ல நோட்டீஸ் அனுப்ப வேண்டியது பிஜேபிக்கு, நீ ட்விட்டருக்கு நோட்டீஸ் அனுப்புகிற எடுக்க சொல்லி. பெர்பெட்ரேட்டரை விட்டுட்டு பிளாட்ஃபார்ம் மேலே நடவடிக்கை எடுக்கிற, அப்புறம் உனக்கு என்ன மரியாதை இருக்குது? ஆகவே election commission, it is election commission of India, not election commission government of India. T N Seshan தான் இதை வெளி உலகத்துக்கு சொன்னவர், அந்த உண்மையை சொன்னவர் அவர் தான் இருக்குது. ஆனால் அவர் தான் அதை அவர் தான் வந்து அதை எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா வந்து அசர்ட் பண்ணார் அந்த பவரை, கமிஷனோட பவரை. அதுக்கு பிறகு எத்தனையோ கமிஷனர்ஸ் வந்தாங்க, எத்தனையோ கவர்மெண்ட் வந்தது. ஆனால் இப்படி ஒரு பிரதம மந்திரி காலடியில் விழுந்து கிடக்கக்கூடிய, பிரதமரின் காலடியில் உட்கார்ந்து சேவகம் செய்யக்கூடிய ஒரு கமிஷனை இது வரைக்கும் நாடு பார்த்ததில்லை. எவ்வளோ எலெக்ஷன் கமிஷனர்ஸ், டிஎன் சேஷன் அவர் ஆரம்பித்து வச்சார், லிங்டோ, கிருஷ்ணமூர்த்தி, கோபாலசாமி, சம்பத்து, குரேஷி. என்னைக்கு இந்த சுனில் அரோரா வந்தாரோ நாசமாக போச்சு இந்தியா.
இதுவரை எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.